ரஜினிக்கு அடுத்து கமலை சேர்த்துக்கு வர்றது தக்லைஃப் வந்ததுக்கு காரணம் வந்து மணிரத்னம் அவ்வளோ பெரிய டைரக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இதை வந்து மணிரத்னால தான் தோல்வின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே மாதிரி Lokesh Kanagaraj கிட்ட எங்கே சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறது நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காரு. இது வந்து ஒரு ஏஜென்சி கண்டுபிடிச்சி அப்போது ரஜினி போய் ரஜினி ஏற்கனவே இது சந்தேகப்பட்டு இது ஊர்ஜிதமாயிருச்சு அப்படிங்கிறத நிலவரம். இப்போ இனி மேற்கொண்டு வந்து அதாவது அரசியல் களத்தை விட சினிமா கள அரசியல் வந்து மிகப்பெரிய மோசமானது அப்படிங்கிறது இதன் மூலமாக தெரிய வருது. அந்த இருள் சூழ்ந்த நிலை, புகை வர்றது, அப்புறம் விடியல் காலை, இந்த மாதிரியெல்லாம் படம் அடித்து வைக்கிறது வந்து இவர் ஒரு தனிப்பட்ட ஸ்டைலில் போயிட்டு இருந்தார் Lokesh Kanagaraj. அதில் வந்து மாநகரம் அண்டு கைதி ரெண்டு படமும் வந்து குறை சொல்ல முடியாத அளவுக்கு விறுவிறுப்பாக போச்சு. அப்போ அதில் ஒரு சென்டிமெண்ட், குழந்தையோ இல்லைன்னா பெண்ணோ ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, சின்ன சென்டிமெண்ட் இருக்குது. அந்த மாதிரி இதில் வந்து கரெக்டாக கொண்டு போயிட்டுருப்பார். அதுக்குள்ளே வந்து ஒரு போதைங்கிற பொருளும் புதஞ்சிருக்கு. ஆனால் இதில் இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா கைதியும் சரி இல்லை மாநகரம் சரி எதுவுமே இருக்காது. ஆனால்